என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதர் கோயிலாண்ட இருக்கோம். வேலை நடக்குது போல், கோயில் திருப்பணி. இந்த பாருங்க, எவ்வளோ பெருசு கோபுரம். ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். அன்றைக்கி அப்போது நாங்கள் சின்ன வயசில் வரும்போது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒன்று வந்தோம். அப்போ நைட்டில் வந்தோம், சரியாக பார்க்க முடியல. இந்த தெருவில் தான் நாங்கள் ரெண்ட்டில் இருந்தோம் ஒரு ரூமில், கல்யாணத்துக்கு வரும்போது, அண்ணனுக்கு கல்யாணத்துக்கு வரும்போது. இப்போ தான் பகலில் பார்க்குறேன் ரொம்ப நாள் கழிச்சு. இந்த சைடில் காஞ்சிபுரத்துக்கு நிறைய வாட்டி வரும்போது கூட இந்த சைடில் இந்த கோயிலாண்டெல்லாம் வர முடியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்துலேயே ஒரு இடத்துல வந்ததுனால பார்த்துட்டேன். பாருங்க, அந்த மண்டபம்லாம் கட்டி வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. அப்போவே எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க கோயிலுங்க. அதுவும் சென்னைக்கு பக்கத்தில் இவ்வளோ பெரிய கோபுரம் சூப்பராக இருக்குது பாருங்க. நன்றி.